أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي سعيد الخدري رضي الله عنه أنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يتعوذ من الجان وعين الإنسان حتى نزلت المعوذتان، فلما نزلتا أخذ بهما وترك ما سواهما، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ஏற்படக்கூடிய உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்படி காண வேண்டும் என்ற பல்வேறு மருத்துவ குணங்களை, மருத்துவ குறிப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதிலே நிறைய விஷயங்கள், மனிதன் வாழக்கூடிய வாழ்நாளில் அவனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிறதோ அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்காக வேண்டி ஒவ்வொரு துவாக்கள், ஒவ்வொரு சூறாக்கள், இப்படி பல விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்துட்டு போயிருக்காங்க. அந்த அடிப்படையில் மிக முக்கியமான இரண்டு விஷயங்களை, இரண்டு மருத்துவ குறிப்பை இந்த ஹதீஸில் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. இது அனைவர்களுமே நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாதுகாத்தால் புரிய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது நாம் இவைகளை பயன்படுத்தி ஆக வேண்டும். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபி சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீது திருமதி ஷரீஃபிலே ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅவ்வது மினல் ஜான்னி வ ஐனில் இன்சானி, ஜின்னுடைய தீங்குதலிலிருந்தும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாகவும், வ ஐனில் இன்சானி மனிதர்களுடைய கண்ணீர்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்தார்கள்.
எப்பொழுதுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜின்னு ஷைத்தானுடைய சேட்டைகள் சூழ்ச்சிகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடிட்டே இருப்பாங்க. அதே போன்று ஐன் ஐனில் இன்சான் நம்ம சொல்லுவோமா இல்லையா, கண்ணு பற்ற போது கண்ணு பற்ற போதுன்னு சொல்லுவாங்க. கண்ணேறு நூற்றுக்கு நூறு உண்மை. கண்ணேர் அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த கண்ணேரிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்குண்டான சொல்யூஷனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப மனிதர்களுடைய கண்களிலிருந்து அந்த கண்ணேரிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடி இருக்காங்க. ஹத்தா நஸரத்தில் முஅவ்விதத்தானி, இதுவரை என்றால் இரண்டு சூறாக்கள் இறங்கும் வரை. அதென்ன இரண்டு சூறாக்கள்? குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற இரண்டு சூறாக்கள். ஃபலம்மா நஸலத்தா, எப்பொழுது இந்த இரண்டு சூறாக்கள் இறங்கியதோ, அகத பிஹிமா, இந்த இரண்டு சூறாக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொண்டார்கள். வதரக்க மாசிவாகுமா, இதல்லாத மற்ற அனைத்தையும் விட்டு விட்டார்கள் என்பதாக அபீ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், நமக்கு ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் ஏற்படணும், அதே போன்று ஜின்னுடைய சூழ்ச்சிகளும் ஏற்படும், அதனுடைய சேட்டைகளும் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்ரிப்ல இருந்து இஷா வரைக்கும் குழந்தைகளை வெளியில கொண்டு போகாதீங்கன்றாங்க. குழந்தைகளை மக்ரிப்ல இருந்து இஷா வரைக்கும். ஏனென்றால் மக்ரிப் டு இஷா என்பது ஷைத்தானுடைய குழந்தைகள் விளையாடக்கூடிய நேரம். தெருக்களில் ஷைத்தானுடைய குழந்தைகள் விளையாடக்கூடிய நேரம். அந்த நேரத்துல நீங்க வெளியில குழந்தைகளை கொண்டு போகாதீங்க. அதனுடைய தீண்டுதல் வந்து அந்த குழந்தைக்கு ஏற்படலாம், அதனுடைய விளைவாக குழந்தை தூங்காமல் இருக்கலாம், அழுது கொண்டே இருக்கலாம், அல்லது இது போன்ற பல காரணங்கள் ஏற்படலாம் என்பதாகவெல்லாம் சொன்னார்கள். அப்ப அந்த அடிப்படையில அந்த கெட்ட ஜின்களும் இருக்கிறது, நல்ல முஃமினான ஜின்களும் இருக்கிறது. கெட்ட ஜின்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்து நம்ம என்ன செய்யணும், பாதுகாப்பு அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, மலக்குமார்கள் நமக்கு தெரியாது. ஈமானுடைய ஃபர்லு ஏழு நம்ம படிச்சிருக்கோம். அந்த ஏழுமே நம்மளுடைய கண்களுக்கு தெரியாது. அந்த ஈமானுடைய ஃபர்லாக இருக்கக்கூடிய ஏழுமே நம்ம கண்களுக்கு தெரியாது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அப்படின்னு நம்ம ஈமான் கொண்டிருக்கோம். அடுத்ததாக நபிமார்களை பார்த்ததில்லை, மலக்குமார்களை பார்த்ததில்லை, லவ்ஹுல் மஹ்ஃபூலை பார்த்ததில்லை, கபருடைய வாழ்க்கை நமக்கு முன்னால் உள்ளவர்கள் தான் பார்த்துருக்காங்க, நம்ம ஒன்றும் பார்க்கல. அடுத்த மரணத்திற்கு பின்னால் எழு இழப்பு அல்லாஹ் எல்லாத்தையும் எழுப்புவானா இல்லையா, அதனுடைய அந்த மஹ்ஷர் மைதானத்தை நம்ம பார்த்ததில்லை. இப்படி பலவிதமான அந்த ஏழு ஃபர்லான விஷயங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஈமான் கொண்டிருக்கோம். அந்த வரிசையில தான் நம்ம என்ன செய்யல, ஷைத்தானை பார்த்ததில்லை, மலக்குமார்களை நம்ம பார்த்ததில்லை, ஜின்களை நம்ம என்ன செஞ்சதில்லை, பார்த்தது கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட கண்ணுக்கு தெரியாத சில தீண்டுதலை நமக்கு ஏற்படக்கூடிய அந்த தீங்குதலிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ரொம்ப கவனமாக நம்ம இருக்க சொன்னாங்க. அதுல ரெண்டு சூறாக்கள், இந்த ரெண்டையுமே நீங்கள் வளமையாக ஓதி வாருங்கள். ஒன்று குலு குல்லு ரப்பில் ஃபலக்கு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் வைத்த போது இந்த சூறாவை இறக்கி ஒவ்வொரு ஆயத்தாக ஓதி அவருடைய சூனியத்தை முடிச்சு அவிழ்க்கப்பட்டது என்பதாக நம்மளுடைய குர்ஆனுடைய விரிவுரையும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று குல் அஊது பிரப்பின் நாஸ், நாஸ் என்றாலே மனிதன் அர்த்தம். நாஸ் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு மனிதர்கள், மனிதன் அப்படிங்கிற அர்த்தம். அதுல எத்தனை நாஸ் வருதுன்னு பாருங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல்ஹன் நாஸ், அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னத்தி வன்னாஸ். எல்லாமே மனிதர்களை தான் அல்லாஹ் சொல்றான். மனிதருடைய கண்ணீர்களிலிருந்து, மனிதருடைய கண்ணீர்களிலிருந்து, மனிதருடைய சேட்டைகளிலிருந்து, தீங்குதலிருந்தும் யா அல்லாஹ் பாதுகாப்பு தருவாயாக என்பதாக அந்த சூறாவுடைய ஒட்டுமொத்த கருத்து. சரி, இந்த கண்ணேர் எப்படிங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த கண்ணேர் சம்பந்தமாக நம்ம பார்க்கலாம். கண்ணேறு, அந்த கண், மனிதருடைய கண் என்பது நம்ம ஒரு ஆளை பார்த்து அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அதுவும் கண்ணேறு தான். இது ஒண்ணு. இது வந்து நம்ம சொந்தமா இருக்கலாம், சொந்த பந்தம் இல்லாமல் இருக்கலாம், ரத்த உறவாக இருக்கலாம், ரத்த உறவு இல்லாத மற்றவர்களாக மற்றவர்களாக இருக்கலாம். மற்ற யாரையாவது பார்த்து நம்ம அழகா இருக்கோம் அழகா இருக்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டா அதுவும் கண்ணீர் தான். ரெண்டாவது, நம்மளுடைய ரத்த பந்தமே நம்மளுடைய சொந்தமே நம்மளை பார்த்து கண்ணு வச்சாலும் அந்த கண்ணும் பலிக்கும். அதெல்லாம நம்ம ரத்த பந்தம் அல்லாத மற்றவங்க நம்மளை பார்த்து கண்ணு வச்சாலும் அந்த கண்ணும் பலிக்கும். சரியா? இப்ப நம்ம பிள்ளைய பார்த்து நம்ம சொல்றோம், எவ்வளவு அழகா இருக்கு என் மக, எவ்வளவு அழகா இருக்கான் என் மக, ரொம்ப அற்புதமா இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அதுவும் கண்ணீர் தான், அதுவும் என்னதான் கண்ணீர் தான் என்பதாக சொல்லுவார்கள். இரண்டாவது, மூன்றாவது, ஒண்ணு அடுத்தவங்களை பார்த்து வைக்கிற கண்ணு, ரெண்டு நம்ம உறவுகளுக்குள்ள ரத்த பந்தக்குள்ள வைக்கக்கூடிய கண்ணீர், மூணாவது ஒண்ணு இருக்கு, என்ன தெரியுமா? நமக்கு நாமே வைத்துக் கொள்ளக்கூடிய கண்ணு. அது எப்பங்க? கண்ணாடியை பார்க்கும்போது என்ன செய்யும்? முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்க்கும்போது எவ்வளவு அழகா நான் இருக்கேன் அப்படின்னு நம்மளை பார்த்து நம்ம பேசிக்கிறது. எவ்வளவு அழகா இருக்கு என் கண்ணு, எவ்வளவு அழகா இருக்கு என் மூக்கு, நம்மளை போல ஒரு யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள தன்னைத்தானே பெருமையாக அந்த கண்ணாடியை பார்த்து பேசுறது, இதுவும் கண்ணீர். இந்த மூன்றுமே பலிக்கும்னாங்க, இந்த மூன்றுமே பலிக்கும். இது வந்து பாதுகாப்பு என்னங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு சூறாவை சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இன்னும் பல ஹதீஸ்கள்ல நமக்கு வருது, மாஷா அல்லாஹு லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. எப்பவுமே நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? மாஷா அல்லாஹு லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அப்படி ஒரு எண்ணம் உங்களுடைய உள்ளத்துல வரும் பொழுது இந்த துவாவை ஓதுங்க. இன்னொரு ஆள் ஒரு சந்தோஷத்துல உங்களை பார்த்து இந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் போது இந்த துவாவை மனசுக்குள்ள நீங்க ஓதுங்க, மாஷா அல்லான்னு சொல்லுங்க. அரபிக்காரனை பார்த்திருக்கீங்களா? அரபிக்காரனை போய் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொன்னா மாஷா அல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாம்மா. அவன் வார்த்தையில யதார்த்தமாகவே வந்துடும். டக்குன்னு அந்த இடத்துல அந்த துவா ஓதிடுவான்.
அதே போன்று நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய இரத்த பந்தங்களை நாம் இப்படி சொல்லுகின்ற பொழுது இந்த வார்த்தையை சேர்த்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருவாங்க. அதே போன்று சூரா லீலாஃபி குரேஷினை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஓதிக்கலாம். மூன்றாம் கலிமாவை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஓதிக்கலாம். குறைந்தபட்சம் மாஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வாயிலிருந்து நம்ம பயன்படுத்தி ஆகணும் என்பதாக நமக்கு ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு ரெண்டு செய்தி தெளிவாகவே விளங்குது. ஒண்ணு, ஷைத்தானுடைய சேட்டைகள் உண்மை அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. ஜின்னுடைய சேட்டை உண்மை என்பது நமக்கு விளங்குது. ரெண்டாவது, மனிதனுடைய கண்ணேறு நாவேறு அப்படின்னு சொல்றோமா இல்லையா, அதுவும் உண்மை அப்படிங்கிறது விளங்குது. சிஹ்ரு சூனியம் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. ஆனால் இதுல இருந்து பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சூறாக்கள் மூலியமாக, துவாக்கள் மூலியமாக நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை முறையாக நாம் பயன்படுத்தினால் இது போன்ற ஜின் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் சேட்டைகளிலிருந்தும் மனிதர்களுடைய நாவேறு கண்ணீர்களிலிருந்தும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதைத்தான் ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை எதையெல்லாம் நமக்கு தவிர்ந்து வாழும்படி நமக்கு உத்தரவு பிறப்பித்தானோ அதையெல்லாம் முழுமையாக தவிர்ந்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இது போன்ற ஜின்னு ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் சேட்டைகளிலிருந்தும் நாவேர்கள் கண்ணேர்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் சமூகத்தையும் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.